நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் பங்குனி மாத ஊஞ்சல் உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் பிரசித்தி பெற்றது. இத்திருக்கோவிலில் மாதம் மாதம் அமாவாசை அன்று ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். பங்குனி மாத ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு அதிகாலை பால், தேன், தயிர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேக அலங்காரமும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவர் அம்மன் சர்வ லோகேஷ் சங்கரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு எழுந்தருளி இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு வடக்கு வாசல் வழியாக கோவிலில் வலம் வந்து ஊஞ்சல் மேடைக்கு எடுத்து வரப்பட்டது. அப்போது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்காளம்மா அங்காளம்மா தாயே அருள் புரிவாயே என கோஷங்கள் எழுப்பி கையில் தேங்காவில் தீபமேற்றி வழிபட்டனர். மேலும் பல்வேறு பகுதியில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது. மாவட்ட கண்காணிப்பாளர் சரவணன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.